உங்களை சிவபுராணத்தை டேட்டா சயின்ஸோட லிங்க் பண்ணி சொல்லுங்கன்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ டேட்டா சயின்ஸ்னா என்னன்னு ஒரு சின்ன டெஃபினிஷன் கொடுங்க.
உலகத்துல இருக்க வந்து எல்லா ஃபீல்ட்லயுமே டேட்டா சயின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இருக்க வந்து நம்ம இந்த டேட்டா வந்து இப்ப நம்ம கத்துக்கிற வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு அதை வந்து நம்ம அதை ஆராய்ஞ்சு அதை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு கம்பெனிக்கு இப்போ யூஸ் பண்றோம்னா அந்த கம்பெனி வந்து எப்படி அந்த முன்னாடி அவங்க கத்துட்டதை வச்சு எப்படி அவங்க ஃபியூச்சர் டெசிஷன்ஸை வந்து இம்பாக்ட் பண்ணும், எப்படி அது பெட்டர் ஆக்குறதுன்னு பண்றதுதான் டேட்டா சயின்ஸ். அதுக்கப்புறம் வந்து இதுக்கும் டேட்டா சயின்ஸ்க்கும் என்ன சம்மந்தம் நான் நினைக்கிறேன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேட்டர்ன் இருக்கு, நிறைய ரிப்பீட்டிங்கா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டேட்டா சயின்ஸே வந்து நம்ம நிறைய வந்து ஆராய்ஞ்சு வந்து உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா வந்து இன்னும் நிறைய வந்து விஷயம் தெரியும். நம்ம சர்ஃபேஸ் லெவல் இருக்கிறத விட உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னா இன்னும் நிறைய தெரியும். அது மாதிரி வந்து சிவபுராணமும் வந்து மேலாப்புல படிச்சோம்னா வந்து நல்ல பாட்டு அது மாதிரி இருக்கும். ஆனா நம்ம உள்ள போய் படிக்க படிக்க வந்து இன்னும் டீப்பா நம்மளுக்கு வந்து மீனிங் எல்லாம் தெரியும். அவங்க வந்து எழுதியிருக்க ஒவ்வொரு லைனுமே வந்து அவ்வளோ மீனிங் உள்ள லைனா இருக்கும். அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம டே டு டே லைஃப்ல நான் யூஸ் பண்ணிக்கலாம்னா வந்து வேகம் இல்லாம நம்மளால வாழ முடியும். நம்மளால ஸ்லோ டவுன் பண்ணி காமா அது மாதிரி நம்மளால இருக்க முடியும். நம்ம வந்து நம்மளும் வந்து சிவனோட இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளும் போய் அவங்களோட இருக்கலாம். அது மாதிரி மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி நம்மளுக்கும் வந்து அந்த வீடு அது மாதிரி சொல்ற மாதிரி நம்மளுக்கும் ஃபுல்ஃபில்டா இருக்கலாம்.
அந்த வேகம் ஸ்லோ டவுன் பண்ணணும்னு சொன்னீங்க. முதல்ல அந்த வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடியை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நீங்க ப்ராக்டிக்கல் லைஃபோட அதை எனக்கு லிங்க் பண்ணணும். எதை ஸ்லோ டவுன் பண்ணணும்?
வாழ்க்கையவா?
தாட்ஸ். காலேஜ்ல ஒரு மீட்டிங் நடக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? மனசு நம்ம வந்து அந்த மீட்டிங்ல ஃபுல்லா இருக்காது. நம்மளும் பார்ட்டிசிபெண்டா இருந்தா கூட வேற எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷத்துக்குள்ள எத்தனை தாட் வருது? அப்ப மனம்.
அதான் இப்ப எனக்கு புரியுது. ஸோ தாட்ஸ் நம்ம வந்து ஸ்லோ டவுன் பண்ணுவோம். ஸோ இது டே டு டே லைஃப்ல நீங்க சொன்ன மாதிரி இப்ப வந்து நான் இப்ப காலேஜ்லாம் போனேன்னா வந்து நம்ம அந்த லெக்சரர் சொல்றதை மட்டும் மெயினா கேட்கணும். நான் வந்து ஒரு நேரத்துல நிறைய மல்டி டாஸ்க் தான் பண்ணக்கூடாது. ஒரு நேரத்துல வந்து ஒரு இது அதுக்கு முழு கவனத்தை செலுத்தி நான் வந்து அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும் அப்படி சொல்றாங்க. அப்ப வந்து அது மாதிரி பண்ணா நம்ம வந்து காமா இருக்கலாம். நம்ம அந்த ஒரு இதுல நல்லா ஃபுல் ஃபோக்கஸ் கொடுக்கலாம்.
ஆமா, அதாவது மைண்ட்ஃபுல்னு ஒரு வார்த்தையை இப்ப எல்லாரும் யூஸ் பண்றாங்க இல்லையா? மைண்ட்ஃபுல் வாட்சிங், மைண்ட்ஃபுல் ஈட்டிங். மைண்ட்ஃபுல்னா என்ன? Live in the moment. அப்ப அந்த வேகம் கெடுற போது you start living in the moment இல்லையா?
ஆறா அமுதே அளவிலா பெம்மானே அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு.
எனக்கு சரியா தெரியல. அமுதேன்னா நான் வந்து அமிர்தம் அது மாதிரி நான் நினைக்கிறேன்.
நல்ல.
அதுக்கப்புறம் வந்து சோ அளவிலா பெம்மானே, சோ வந்து நம்மளால மெஷர் பண்ண முடியாத அளவுக்கு பெருசா இருக்க கடவுள்.
சிவபுராணம் வாழ்க்கையினுடைய நோக்கம்னு என்ன சொல்லுது?
சிவனையே நினைச்சு திருவாசகங்கள் இந்த மாதிரி படிச்சு வழிபட்டோம்னா நல்வழிப்படுத்தும், இறுதி காலத்துல நமக்கு வீடு பேற்றை கொடுக்கும்.
வாழ்க்கையினுடைய நோக்கம் வந்து திருவள்ளுவர் சொன்ன மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடி சேராதவர்கள் பிறவி பெருங்கடல்ல நீந்த மாட்டாங்க. அப்ப இறைவனடி, அப்ப அதே தான் சிவபுராணமும் சொல்லுது இல்லையா? ரெண்டும் வித்தியாசப்படல, அதே தான் சொல்லுது. சரி, இப்ப அதுக்கு சிவபுராணம் சொல்ற வழிமுறை என்ன? வீடு பேருன்னு சொல்லிட்டீங்க. வீடு பேர் அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
மனதை வந்து தூய்மையா வச்சுக்கணும்.
ம்.
எல்லா இடத்துலயும் அன்பு செலுத்தணும்.
இப்ப இந்த அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டிங்கிறதுக்கு நீங்க என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? அறம்னா என்ன? அறம்னா என்ன? பாவம்னா என்ன?
அறம்னா நல்லது, நன்மை. ஆமா.
அப்ப அறத்தையும் கயிறுன்ட்டாரு. அப்ப நல்லது பண்ணா நல்லது அனுபவிக்க பொறக்கணும், கெட்டது பண்ணா கெட்டது அனுபவிக்க பொறக்கணும் இல்லையா? அப்ப பிறவாமை வேண்டும்னு காரைக்கால் அம்மையார் கேட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமா.
அப்ப ரெண்டுமே இருக்கக்கூடாது, ரெண்டுமே நில் பேலன்ஸா இருக்கணும் இல்லையா?
ஆமா ஐயா.
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொலியே.
உன்னை வாழ்க்கையில் முழுமையாக காக்கக்கூடிய காவலனாக இருக்கக்கூடியவர் காக்கும் எம் காவலனே. காண்பதற்கு அரிய அரிய பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானே.
ம்.
சிவபுராணத்திலிருந்து என்ன கத்துக்கினீங்க?
அதாவது நம்ம எந்த செயல் பண்ணாலும், அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அதுக்கு அது காரணத்த நம்ம உருவாக்கல. ஏதோ ஒரு சக்தி நம்மள செயல்பட வைக்கிது.
சரி, அந்த மாதிரி சொல்ற வரி என்ன?
நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி, நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி.
டைரக்ட் ரெஃபரன்ஸா வரல, இன்டைரக்டா நம்ம லிங்க் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்புறம் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அது இன்னும் கூட டைரக்ட் ரெஃபரன்ஸ் இல்லையா?
ஆ.
சிவபுராணம் படிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பிஹேவியர் ஆட்டிடியூடு, சிவபுராணம் படிச்சதுக்கு அப்புறம் அதை உணர்ந்து படிச்சிருந்தால் உங்க பிஹேவியர் ஆட்டிடியூடு ஏதாவது சேஞ்ச் ஆனுச்சா?
ம்.
இதான் கொஸ்டின்.
சேஞ்ச் ஆகுது. தாட்ஸ வந்து பொறுமையா ஒரு விஷயத்த கவனமா ஒரே முகமா யோசிச்சு செயல்படணுன்றது தான் இவங்க குடுத்திருக்கிற முக்கியமான சாராம்சமா நான் நெனைக்கிறேன். ஒரு விஷயம் எடுத்தா கூட அத கவனமா கம்ப்ளீட் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா ஒரு ஒரு சிந்தனை, ஒரு தெய்வ சிந்தனை எடுத்தாலோ, இல்ல ஒரு சாதாரணமா ஒரு ஒரு காரியத்த முடிக்கணும்னாலும், அந்த ஒரு முகமா அந்த சிந்தனைய கொண்டு போனா, நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அதாவது இப்ப ஒரு வேல பார்த்துட்டு இருக்கும்போது, அப்ப என்ன நடந்திருக்கும்? இப்ப இது பண்ணலன்னா என்ன ஆயிடும்? ஃபியூச்சர பத்தியோ, பாஸ்ட் பத்தியோ நெனைக்கிறது, கொஞ்சம் இந்த தாட்ஸ வந்து கம்மி பண்ணுது.
ம்.
கண்டிப்பா.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேயம்னா அன்பு. நிமலன் அப்படிங்கிறத வந்து இவங்க தூயவன் அப்படின்னு சொல்றாங்க. மனசளவுலயும் இருக்கிற அழுக்க நிவர்த்தி பண்றவர் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட பாதங்கள், திருவடிகள் அத வந்து நம்ம வணங்குறோம். அத வந்து போற்றின்னு நம்ம இங்க சொல்றோம்.
மாணிக்க வாசகர் என்ன கம்யூனிகேட் பண்ண விரும்புறாரு?
மாணிக்க வாசகர் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை வந்து எவ்வளவு எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறத அவருடைய வாழ்க்கை வரலாறு மூலமாகவும் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறார்.
சரி, அவருக்கு பக்கத்துல போறதுக்கா தூரத்துல போறதுக்கா?
இறைவன் அடி சேரதுதான், பக்கத்துல தான் போய் சேரணும்.
பக்கத்துல போய் சேரணும். ஓகே.
அதுதான் பிறவி பயனே அதுதானே.
சிவபெருமான் வந்து நமக்கு சர்வெண்டா மாஸ்டரா?
நான் வந்து தலைவனாகவும் நினைக்கிறேன். அவரை வந்து நான் கூப்பிட்டா வந்து எனக்காக நிக்கிறாரு.
ம். ம்.
அப்போ நான் எனக்கு அவரை அடிமைன்னு சொல்ல முடியாது, அவரை என்னுடைய வேலையாள்னு சொல்ல முடியாது. எனக்காக வந்து அவர் நிப்பாரு. நீங்க ஏற்கனவே முன்னாடி சொன்னீங்க, எல்லா உயிர்களுக்குமே வந்து அவர் தான் தலைவன்.
ம். சொல்ற மாதிரி வரி ஏதாவது சிவபுராணத்துல காட்டலாமா? ம்.
அது 70th லைன்ல அன்பருக்கு அன்பனே தான்.
அன்பருக்கு அன்பனே. அதான் இங்க பாயிண்ட். இப்ப நம்ம பேசினதுக்கு ஏற்ற ஒரு வாசகம் அன்பருக்கு அன்பனே.
மாணிக்க வாசகர் சொல்றாரு, ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றிங்கிறார்.
ஏகன்னா இறைவன் வந்து ஒருவனே. எந்த மதங்களானாலும் எத்தனை மனுஷனாலும் நம்மளே இந்து மதத்திலே நம்ம ஏகப்பட்ட சாமிகளுக்கு பேர் வச்சிருக்கோம். ஆனா இறைவன் ஒருவன் தான், அது சிவபெருமான். அநேகன்கிறது எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கான். எனக்கும் அவருக்கு அருள் புரிவாரு, பக்கத்து வீட்டுக்காரருக்கு, என் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் அருள் புரிவாரு, எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கிறார். சோ அநேகன் அவர். அவருடைய அடியே நம்ம பணியணும். ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றிதான்.
நான் அந்த அம்பத்தூர் முருகன் கோயிலுக்கு போனேன். அங்க எல்லாம் சொன்னாங்க. அதிலிருந்து ஏகன் அநேகனுக்கு வந்தேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு வந்து இந்த ஒரு ஆன்மீக பாதையில நான் முன்னேறிக்கிட்டு இருக்கேங்கிற ஒரு கருத்தை நீங்க முன் வச்சீங்க. இதுக்கு ஒரு சிவபுராண திருவாசகத்துல என்ன வரிகள் வருது?
உடையாள் உந்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தியம் முடியா முதலில் என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
ம். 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 இந்த வரிகள்ல எந்த வரி அதுக்கு பொருத்தமா வருது?
அடியார் நடுவுல இருக்கிறது, அடியார் நடுவுல இருக்கு.
இப்ப சிவபுராணத்துல நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பார்த்தா எந்த வார்த்தை நிறைய வருதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நான் மொத்தமா பார்த்தது பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி 658 லைன் திருவாசகம்.
ம்.
அதுல அந்த சிவபுராணத்துலதான் ஐயா அந்த ஃபர்ஸ்ட் 6 லைன் நம்ம வந்து வாழ்க சொல்றோம், அடுத்த 5 லைன் வந்து வெல்க சொல்றோம், அதுக்கப்புறம் 8 லைன் வந்து போற்றி சொல்றோம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த போற்றி வந்து அடிக்கடி திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு.
ம். எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அப்படிங்கிறாரு. அப்படின்னா
எனக்கு வந்து எந்த விதமான ஞானமும் இல்லை ஐயா. நான் வந்து எதுவுமே தெரியல எனக்கு.
ம்.
நான் எப்படியோ கிடந்தேன், எப்படியோ வளர்ந்தேன், எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா எனக்கு எந்த விதமான அறிவுமே எந்த ஒரு ஞானமும் நான் இல்லாம இருந்தேன். ஆனா எனக்கு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு எனக்குள்ள நீங்க வந்து என்ன ஆட்கொண்டு என்ன இந்த அளவுக்கு வழிபடுத்தி ஒரு இன்பத்தை கொடுத்திருக்கிற ஒரு நன்றிங்க.
ம். மகிழ்ச்சிம்மா.
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை.
கண்ணுக்கு தெரியாம இருக்கிறாரு, ஆனா கண்டிப்பா நம்ம பார்க்க முடியும். நம்ம அகக்கண்ணால கண்டிப்பா பார்க்க முடியும். நம்ம நிச்சயமா நம்ம நினைச்சோம்னா நம்மளால பார்க்க முடியும். ஆனா அவர் வந்து எல்லா இடத்துலயும் நமக்காக காட்சி கொடுத்துன்னு தான் இருக்கிறாரு. ஆனா நம்மளுடைய பார்வைக்கு அவர் மறைஞ்சிருக்கிறார்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமான நான் பார்க்காம இவ்வளவு நாள் விட்டுட்டேனே, இனியாவது நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அகக்கண்ணால நான் பார்க்கணும். நான் நிறைய வினைகள் செஞ்சிருக்கிறேன், அந்த வினைகள்னாலதான் நான் பார்க்காம இருந்தேன்.
வல்வினையே. ம். ம்.
அதாவது நல்லது, இப்போ ஏற்கனவே நீங்க முதல் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது சொன்ன மாதிரி நல்வினை தீவினை ரெண்டுமே இருந்திருக்குது.
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கர்மா செஞ்சிருந்தா கூட நீங்க எனக்கு காட்சி கொடுத்துருக்கிறீங்க.
ம். ம். சரி, இப்ப அந்த மாதிரி பொருள் உணர்ந்து படிச்சதுல உங்களுக்கு கிடைச்ச ஞானம் என்ன?
எல்லாம் நம்ம கையில எதுவுமே இல்ல. நம்ம நான் பண்ணேன், நான் செஞ்சேன், நாங்கிறதுக்கு வேலையே இல்ல.
ம்.
சோ எல்லாம் நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான்.
ம்.
அவன் எல்லாம் நம்ம வந்து ஒரு கருவியாத்தான் அவர் நம்மளை யூஸ் பண்றாரு.
ம்.
ஒரு நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் எதுவா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கருவியாத்தான் இருக்கோம்.
ம். ம்.
அவர் வந்து நமக்கு மேல ஒருத்தர் இருந்து நம்மளை ஆட்டி வைக்கிறாரு.
ம். முயற்சின்னு ஒண்ணு எடுக்க வேண்டாம் இல்லையா? எல்லாம் அவன் தானே பண்றான். அவன்
நம்ம முயற்சி பண்ணா அதுக்கு திருவருள் வந்து நமக்கு கை கொடுத்து நமக்கு நல்ல வழியை காட்டும், எப்படி பண்ணணும் செய்யணும் அப்படின்ட்டு திருவருள் துணையோட நம்ம செய்யலாம்.
ம். அப்ப முயற்சியினால தான் நடக்குது. அப்ப இதுல ஒரு கான்ஃப்ளிக்ட் சிச்சுவேஷன் வருது இங்க.
அதான் அவன் தான் நமக்குள்ள இருந்து நமக்கு இந்த செயலை செய்ய வைக்கிறேன் அப்படிங்கறத என்னுடைய கருத்து.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே அப்படிங்கிறாரு.
அறியாமையில மூழ்கி இருக்கோம் நம்ம பொதுவா.
ம். ம்.
அறியாமைங்கிற இருள்ல இருக்கோம். அந்த அறியாமைங்கிற இருள அகழ்விக்கக்கூடிய சக்தி அந்த நல்ல அறிவு வந்து இறைவன்.
ம்.
அந்த நல்ல அறிவுங்கிறது இந்த இடத்துல நம்ம இறைவன் எடுத்துக்கலாம். அறியாமைங்கிற அந்த அஞ்ஞானம் போகணும் இறையருள் பெறுறதுக்கு. அதுதான் நமக்கு தடையா இருக்கு, அந்த அஞ்ஞானம்.
ம்.
அஞ்ஞானம்ங்கிறது அறியாமை. அந்த அறியாமை நம்மளை விட்டு நீக்கி நம்மளை வந்து அந்த நல்லறிவு இறைவன் வந்து நம்மளை நல்வழிப்படுத்துறாரு.
ம்.
கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும்.
இறைவனோட நம்ம பாடி பேசி பாடி அவரோட கசிந்து நம்ம மனம் கசிந்து உள்ளுருகி நம்ம உள்ளத்தை உருக்கக்கூடியவர். நம்ம கசிந்து உள்ளுருகிங்கிற வார்த்தையே மனசை கசிய வச்சு நம்ம இறைவனோட ஒன்றி அதை பாடுறப்பதான் அது தெரியும். அது இறைவனை போற்றுகிற அன்பு, அவனோட திருவடிகளை வணங்குகிற அன்பு பண்றப்ப நமக்கு கசிந்து உள்ளுருகி நம்ம மனசுக்குள்ள இருந்து அவரு உள்ளத்தை உருக்கிடுவாரு.